மலர் குழலால் ஒரு கூறாய் அடியவர்பால் மித்தாயினும் இனியானே அடியவர்பால் மெய்த்தாயினும் இனியானே. அவ்வியன் நாவலர் பெருமான் பித்தா பிறை சூடி என பெரிதாம் திருப்பதிகம் தாரணி முதலாம் உலகெல்லாம் உய்ய எடுத்தார். பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தால் மறவாதே எத்தால் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் வெண்ணை நல்லூர் அருட்டுறையுள் அத்தா உனக்கு ஆளாய் இனி அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. நாயேன் பல நாளும் நினைப்பின்றி மனத்து உன்னை நினைப்பின்றி பேயாய் திரிந்திழைத்தேன் பெறலாக அருள் பெற்றேன். பேயார் பெண்ணைத் தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுளாயா உனக்காலாய் இனி அல்லேன் எனலாமே. மண்ணே மறவாதே நினைக்கின்றேன் மனத்து உன்னை பொன்னே மணிதானே வைரமே பொருதுந்தி மின்னார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அன்னை உனக்காலாயினி அல்லே நினலாமே. முடியேன் இனிப்பிறவேன் பெரின் மூவேன் பெற்றம்பூர்தி பொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொண்டீர் பொடியேன் பல பொய்யே உரைப்பேனை குறிக்கொண்டீர். செடியார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையில் அடிகேல் உனக்கு ஆளாயினி அல்லே எனலாமே. பாதம் பணிவார்கள் பெரு பண்டம் அது பணியாய் ஆதன் பொருளான் என் அறிவில்லேன் அருளாளா அருளாளா. தாதார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையில் ஆதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஆதி உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. கண்ணார் மதிசூடி தழல் போலும் திருமேனி என்னார் புறம் ஒன்றும் எரி உன்னழகை செய்தாய் மன்னார் பெண்ணை தென்பால் வெண்ணி நல்லூர் அருட்துறையில் அண்ணா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஊனாய் உயிரானாய் உடலானாய் உலகானாய் வானாய் நிலனானாய் கடலானாய் மலையானாய் ஏனார் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுளானாய் உனக்காளாய் இனி அல்லே நினலாமே.
ஆனாய் உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. ஏற்றார் புறமுன்றும் எரியுண்ண சிலை தொட்டாய் கேட்காதன சொல்லித் திரிவேனோ செக்கர்வானே. ஏற்றாய் பெண்ணை ஏற்றாய் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆற்றா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. மழுவாள் வளனேந்தி மறையோதி மங்கை பங்கா தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உனதொழிலே. தொழுவார் அவர் துயராயின தீர்த்தல் உனதொழிலே. செலுவார் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. காரூர் புனலெய்தி கரை கல்லித்திரை கைய காரூர் புனலெய்தி கரை கல்லித்திரை கைய பாரூர் புகழெய்தித்திகழ் பன்மாமணி உண்டி பாரூர் புகழெய்தித்திகழ் பன்மாமணி உண்டி சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் சீரூர் பெண்ணை தென்பால் வெண்ணெய் நல்லூர் அருட்துறையுள் ஆரூரன் எம்பெருமார் கால் அல்லேன் எனலாமே. ஆரூரன் எம்பெருமார் கல்லேன் எனலாமே. வெண்ணெய்நல்லூர் அருட்துறையில் அத்தா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் ஆயா உனக்காளாயினி அல்லேன் எனலாமே. வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் அன்னே உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் அடிகேல் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் ஆதி உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் அண்ணா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் ஆனாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. ஆனாய் உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணெய்நல்லூர் அருட்துறை ஆற்றா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் அழகா உனக்காளாய் இனி அல்லேன் எனலாமே. வெண்ணெய்நல்லூர் அருட்துறையுள் ஆரூரன் எம்பெருமார்க்கு அழல்லேன் எனலாமே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாத உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். எல்லோரும் இன்புற்றிருப்பதுவே அல்லாமல் வேறு எதுவும் நினையாத பெருவரம் அருளும் எம் பெரும்பேரிரையே சிவபரம்பொருளே. சிவமங்கலம்.